மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறுதொட்டில் பேணி உனக்கு பிரம்மன் வீடு தந்தானோ மாணிக்குரலனே தாளேலோ வையம் அளந்தானே தாளேலோ என்று கிருஷ்ண பரமாத்மாவை பெரியாழ்வார் அற்புதமாக பாடியிருக்கிறார். அப்படி கிருஷ்ணனாக எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த ராஜகோபால சுவாமி கோயிலுக்கு இன்றைக்கு நாம் வந்திருக்கிறோம். பிக் ஷாட் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். ராஜகோபால சுவாமி திருக்கோயில் மன்னார்குடியிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புத தலமாக இருக்கிறது. கிருஷ்ண அவதாரத்திலே நாம் எத்தனையோ காட்சிகளை நாம் பார்த்திருக்கிறோம். சிறையில் கிருஷ்ணன் பிறந்தது, பிறந்த பிறகு அங்கிருந்து அவரை பிருந்தாவனத்திற்கு நகர்த்தி செல்ல கடலை பிளந்து சென்றது, பூதனை போன்ற அரக்கியை பிறவியிலேயே அழித்தது, பல்வேறுபட்ட அரக்கர்களுக்கு தன்னுடைய இளமை பருவத்திலே சாப விமோசனம் கொடுத்தது, கம்சனை வதம் செய்தது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக மகாபாரத என்னும் பாரத போரில் நாயகனாக இருந்து பாரத போரை நடத்தி கொடுத்து தர்மத்தை நிலைநாட்டியது. இப்படி கிருஷ்ண அவதாரத்தினுடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த கிருஷ்ண அவதாரத்தினுடைய மற்றுமொரு பெருமையாகத்தான் இந்த மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோவிலும் உள்ளது. கலியுகத்திலே இரண்டு அடியார்களுக்கு வேண்டி அடியார்களுக்கு அவதாரத்தை காட்டி கொடுப்பதற்காக இங்கே கிருஷ்ண பரமாத்மா பாலராமராக எழுந்த சிறப்பை எல்லாம் இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கின்றோம். மகாபாரத காலத்தினுடைய முடிவு பகுதியில இங்கே தென் பகுதியில் வாழ்ந்த கோபிரளையர் கோபியர் அப்படிங்கிற ரெண்டு முனிவர்கள் கிருஷ்ண பரமாத்மாவினுடைய முப்பத்தி ரெண்டு லீலைகளை பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாங்களாம். அப்போ இங்க தென் திசையிலிருந்து புறப்பட்டு அவங்க நேரா துவாரகை போய் கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்கிறது அப்படின்னு முடிவு பண்ணி போனாங்க. ஆனா போகிற வழியில் என்ன ஆகுது, இந்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அவதாரம் முடிவடைந்தது. எதிரில நாரதர் வராரு. நாரதர் வந்து கிருஷ்ண லீலையினுடைய அவதாரம் முடிந்து பெருமாள் வைகுண்டத்துக்கு போயிட்டாரு, அதனால நீங்க போயும் எந்த பயனுமே இல்லை அப்படின்னு வந்து நாரதர் சொல்ல, அது கேட்டு மிகுந்த வருத்தம் அடைந்த இந்த கோபிரளையரும் கோபியரும் எப்படியாவது கிருஷ்ண பரமாத்மாவினுடைய லீலையை பார்த்தே ஆக வேண்டும்னு சொல்லி கடுமையான தவம் புரிய ஆரம்பிச்சாங்க. இந்த தவம் பல நூற்றாண்டுகளாக மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கிறது. இதற்கு மேல இந்த முனியவர்களை காக்க வைக்கவே கூடாதுன்னு சொல்லி எம்பெருமான் என்ன பண்றாருன்னா, அவர்கள் தவம் செய்து கொண்டிருந்த இந்த புண்ணிய நதிக்கரைக்கு பக்கத்துல காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து என்ன வேணும்னு கேட்கிற போது, கிருஷ்ணலீலையாக நீங்கள் செய்து காட்டிய அந்த லீலைகளை நாங்கள் இப்படி பார்க்க வேண்டும், கிருஷ்ண அவதாரத்தினுடைய மகிமையை நாங்கள் கேட்டு கண்ணால காண முடியாம துர்பாகியவதிகளாக ஆகிவிட்டோம், அதனால் எப்படியாவது நீங்கள் வந்து அந்த கிருஷ்ணலீலையை எங்களுக்கு காட்டி கொடுக்க வேண்டும் சொல்லி இந்த ரெண்டு முனிவர்களும் கேட்டுக்கொண்டார்களாம். அப்படி கேட்டுக்கொண்ட உடனேயே இந்த முனிவர்களுக்காக எம்பெருமான் தன்னுடைய லீலையை இங்கேயே நடத்தி காட்டினாராம். அப்படிப்பட்ட அற்புத பதியில்தான் இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அவர் நடத்தி காட்டிய அந்த முப்பத்தி ரெண்டு லீலைகளும் இந்த மன்னார்குடி திருத்தலத்தில் தான் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிகையாகாது. அதற்குத்தான் இன்றைக்கு நாம் இப்படி ஒரு கோயிலை எழுப்பி அந்த கோயிலை நாம் வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். மன்னார்குடிங்கிற ஊர் பெயரே சுவாமியினுடைய திருப்பெயரா இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா சுவாமியுடைய திருப்பெயர் தான் மன்னார்குடின்ற ஊர் பெயரா மாறி இருக்கு. நந்தகோபனுடைய மகனாக ஆயர்பாடியிலே வளர்கிற போது அங்க இருக்கக்கூடிய ஆயர்களுக்கெல்லாம் தலைவராக நந்தகோபர் இருக்கிறார். எனவே அவர் தலைவர் என்றாலே மன்னர், மன்னருடைய மகனாக விளங்கியதனாலே மன்னர் குடி கொண்ட குடி அப்படின்றது மன்னர் குடி. பிற்காலத்தில் பெயர் வழக்கு அப்படியே பேச்சு வழக்கா மாறி மன்னார்குடியா இந்த ஊருக்கு ஊர் பெயரா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லணும். இந்த மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோயிலுக்கு செண்பகாரண்ய கஷேத்திரம், வாசுதேவபுரி, தென் துவாரகை அப்படி பல திருநாமங்கள் சொல்லி அழைக்கப்படுது. இந்த தென் துவாரகை அப்படிங்கிற திருநாமத்திற்கு என்ன வரலாறு? நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த கோபிரளையர் கோபியர் இவங்க ரெண்டு பேரும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க திருமால் அங்கிருந்து வந்து இங்கே காட்சி கொடுத்து கிருஷ்ணனுடைய லீலையை இங்கே தட்சிணத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் நடத்தி காட்டியதாலே துவாரகையில் எப்படி கிருஷ்ண பரமாத்மா பிறந்து வளர்ந்தாரோ அதே போல இங்கேயும் அவர் செய்த அத்தனை முப்பத்தி ரெண்டு லீலைகளையும் சுட்டி காட்டியதால இது அது வட துவாரகை, இது தென் துவாரகை அப்படின்னு அழைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம வன் தோராபதி அப்படிங்கிற சிறப்பு பேரும் செண்பகாரண்ய கஷேத்திரம் அப்படின்னு புராணங்களும் இந்த கோயிலை சொல்லி மிக அற்புதமாக பதிவு செய்திருக்கின்றன. இது எல்லாத்துக்கும் மேல ஆழ்வார்கள் வந்து இந்த திருத்தலத்திற்கு பாடல அப்படின்ற ஒரு குறையும் இருக்கு. ஆனாலும் அதற்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமங்கை ஆழ்வார் தான் வாழ்ந்த காலத்திலே இங்கே வந்து இந்த நாராயண பெருமாளை சேவிச்சதாகவும் இந்த உள்ளே இருக்கக்கூடிய வாசுதேவரை பா தன்னுடைய பாடலால பாசுரங்களால் பாடி மகிழ்ந்ததாகவும் அந்த பாசுரம் இப்போது கிடை இது வந்து ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்யப்படாத ஒரு கோயிலா இருக்கு. இருந்தாலும் அந்த குறையை பிற்காலத்தில் வந்த கர்நாடக இசை கவிஞர்கள் எல்லாரும் சேர்ந்து இங்க இருக்கக்கூடிய வாசுதேவ பெருமாளை அற்புதமாக பாடியிருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டும். இந்த கோயிலுக்கு நிறைய பெருமை சொல்லிக்கிட்டே வரலாம். மற்றும் ஒரு பெருமையா சேர்த்து கொண்டிருக்கக்கூடியது இங்க இருக்கக்கூடிய செங்கமலம், பசுமடம், இங்க இருக்கக்கூடிய கோபூஜை, இது எல்லாம் சேர்ந்து தான் இந்த ராஜகோபால சுவாமி கோயிலுக்கு பெரிய பெருமைகளை வந்து சேர்த்து கொண்டிருக்கு. இங்க நிறைய பசுக்களை வந்து கொண்டு வந்து தானம் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளும் வந்து கோபூஜை வந்து இங்க நடைபெறும். இங்க சுத்து பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமத்துல கால்நடைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னா இங்க வந்து ராஜகோபால சுவாமி கோயில்ல வேண்டி திருமண் கொண்டு போய் அந்த கால்நடைகளுக்கு போடுகிற போது அதற்கு வந்து அந்த உடல்நலம் வந்து சரியா வருது அப்படிங்கிறது வந்து இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களால் நம்பக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய இந்த யானைக்கு செங்கமலம் அப்படின்ற பேரு. உள்ளே இருக்கக்கூடிய ராஜகோபால சுவாமியினுடைய துணைவியார் செங்கமல தாயாரினுடைய திருநாம பெயராலேயே இந்த யானையின் பெயரும் அழைக்கப்படுது. இதற்கு முன்னாடி ஒரு யானை இருந்தது. அந்த யானை தவறிய காரணத்தினால பின்னாடி வந்து இந்த யானை கொண்டு வந்திருக்காங்க. அந்த யானை பேரும் செங்கமலம் தான், இந்த யானை பேரும் செங்கமலம் தான். ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டே இருக்காங்க. வாங்க போய் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவோம்.
திருவாரூர்னு சொன்னாலே தேரழகு, ஆனால் மன்னார்குடின்னு சொன்னாலே மதிலழகு. இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான ஒரு மதில்கள் வந்து அமைத்து அந்த மதில்களினுடைய நடுவில் வந்து ராஜகோபால சுவாமியும் வாசுதேவ பெருமாளும் குடிகொண்டிருக்கிறாங்க. இந்த கிளிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க அப்படியே இந்த பக்கம் இருந்து அந்த கடைசி வரைக்கும் அப்படியே மதிலினுடைய அழகு வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வேற என்னென்னலாம் சிறப்பம்சம் இருக்குன்னா, ஏழு பிரகாரங்கள், பதினாறு கோபுரம், இருபத்தி நான்கு சன்னதிகள், ஏழு மண்டபங்கள், பதினெட்டு விமானங்கள், அது மட்டும் இல்லாமல் நூற்றி ஐம்பத்தி நாலு அடி உயர ராஜகோபுரம். இப்படி இந்த கோயிலுக்கு எண்ணற்ற பெருமைகள் வந்து அழகு சேர்த்து கொண்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேணும்.